விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தருமபுரி மாவட்டம் பென்னாகரன்ற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணற்று மோட்டார் ஒரு எழுபது அடி ஆழம் கொண்ட கிணற்றுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆதித்ய மோட்டார் செஞ்சு கொடுத்துருக்குறோம். பேனல் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி பைபேஷியல் பேனலில் ஒரு பத்து பேனல் போட்டு Aditya motor five H P motor தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் வந்து சிஆர்ஐ மாடல்னு சொல்லுவாங்க. ஃபுல் எஃபிஷியன்சி இருக்கிற மாதிரி கிணறு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபது அடி ஆழம் கொண்ட கிணறு. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியோட ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டு இன்ச்சு தண்ணி டெலிவரி வருதுங்க. இது போல் சோலார் வேணும்னா தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே சோலார் அமைச்சு கொடுக்குறோம். கிணற்று மோட்டார், போர்வெல் மோட்டார் மற்றும் ஆற்று பாசனம், கிணற்று பாசனம் அத்தனைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோலார் அமைச்சு கொடுக்குறோம். டிரைவ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டென் ஹெச்பி டிரைவ், அதாவது seven point five kilowatt drive, ten H P drive போட்டு கொடுக்குறோம். ஃப்யூச்சருக்கு வேணும்னா நம்ம ஏழு ஹெச்பி மோட்டார் கூட பாசனத்தை தேவைக்காக போட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆற்று பாசனம், இந்த கிணற்று பாசனம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டா சிட்டா எதுவுமே தேவையில்லை. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மணி ஏர்ன் பண்ணி நம்ம வந்து செஞ்சு கொடுக்குற மாதிரி தான். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவைன்றவங்க தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பெஸ்ட் அண்ட் ப்ரைஸில் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். All over Tamil Nadu.